இன்றைக்கி எனக்கு மனசுக்கு ஆழமாக பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எது கொடுத்தாலும் அது நம்மளுக்கு பல மடங்காக திருப்பி கிடைக்கும். அது கண்டிப்பாக உண்மை தான். ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் அதோட பலன் எப்படி இருக்குங்கிறதையும் மறந்துடக்கூடாதுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து மண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லியும் அது கூட வந்து உருளைக்கிழங்கு குருமா அப்புறம் உளுந்து வடை செஞ்சுருந்தேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்ச ரெசிபி வந்து சுரக்காய் சாப்பாடு. இது ரொம்ப சிம்பிள், ஆனால் என்ன சொல்கிறது, நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெவி மசாலாலாம் எதுவும் இல்லாமல் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு ஒரு ஸ்பூன் பக்கமாக போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு பச்சை மிளகா ஒரு 3 போட்டுட்டு நல்லா வதங்க விட்டுட்டு அது கூட ஒரு தக்காளி இதையும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வேறு எதுவுமே பெருசாக ஆட் பண்ணிக்க போகிறதில்ல. சுரக்காய் மட்டும் இந்த மாதிரி விதை எடுக்காத மாதிரி நல்லா பிஞ்சு சுரக்காயாக பார்த்து ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி சேர்த்திக்க போகிறோம். இந்த மாதிரி சுரக்காய் போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இன்னுமே. அவ்வளோதான். அந்த இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறமா சுரக்காயும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து எனக்கு மிளகாய்த்தூள்லேயே காரம் இருக்கும். இது வந்து வீட்டில் அரைச்சி ரெடி பண்ணது தாங்க, அத்தை கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ எனக்கு இந்த குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட் நான் நிறையா விஷயத்தை கவர் பண்ணிடுவேன். சாம்பார் வைக்கும்போது டிஃபால்ட்டாக இது தான். இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் ஏதாவது செய்யும்போது, சாம்பார் சாதம் செய்யும்போது அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிப்பேன். காயும் நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட வந்து ரைஸுக்கு தகுந்த அளவுக்கு நான் 1:2ங்கிற ரேஷியோவில் தண்ணி சேர்த்துவேன். அரிசியும் சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி இலையும் ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து விசில் உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. நான் 3 விசில் விட்டு எடுத்துருந்தேன். நார்மல் ரைஸில் தான் குக் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருக்குங்க. இது கூட ரைத்தா நல்லா காம்பினேஷன். டிஃபால்ட்டாக நான் எல்லா ஒன் பாட் ரைஸ்க்குமே ஊறுகாய் வச்சு சாப்பிடுவேன். அது என்னோடய ஹேபிட்டு. இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா நல்லாயிருக்கும். உங்களை எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி ஊறுகாய் வச்சு சாப்பிட்ற ஹேபிட் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி எப்பவும் போல் டீயே குடிக்காமல் சூப் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பெல்லாம் நல்லா தான் இருந்தது. இருந்தாலுமே எனக்கு இந்த மாதிரி சூப் அந்த மாதிரி சாப்பிட்றத விட அந்த ஈவினிங் டைம் ஆகட்டும் மார்னிங் டைம் ஆகட்டும் டீ வந்து தான் ஒரு நல்ல காம்பினேஷன். உங்களை எத்தனை பேர் இந்த மாதிரி டீ அடிக்ட்ஸ் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. Thanks for வாட்சிங்.